வணக்கம், tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு கொண்டு வந்திருக்கேங்க. இது நாதம்பாளையத்தில் இருக்குதுங்க. இதோடைய ப்ரைஸ் இருபத்தி ஒரு லட்சம் சொல்கிறாங்க. ரொம்ப கம்மி பட்ஜெட்டுங்க. இந்த மாதிரி வீடுகள் குறைந்த அளவுலேயே கட்டுறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே இதை வந்து புக் பண்ணிக்கின்னு கேட்டுக்கிறேன்.
It helps the speaker lead his audience into the scene described
பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை நடந்துகிட்ருக்குதுங்க. so நடக்க நடக்கவே உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க.
by creating an imaginary picture.
இது ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரிங்க.
Usually it's something that moves.
என்ட்ரன்ஸில் ஸ்டெப்ஸ் வச்சுருக்குறாங்க. போர்ட்டிக்கோவில் டைல்ஸ் ஒட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி வெளியே மட்டும் ஒரு பாத்ரூமுங்க. வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துட்ருக்காங்க. டோர் தேக்கில் இருக்குங்க. அதே மாதிரி ஹால் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்லா கம்ஃபர்டபுளாக கொடுத்துருக்குறாருங்க. கிச்சன் ஆறுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாருங்க. கிச்சன் ஸ்லாப் எல்லாமே வச்சுருக்கிறாருங்க. பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் பெட்ரூம் கொடுத்துருக்காருங்க. இதோடைய விலை இருபத்தி ஒரு லட்சம், ஃபிக்ஸட் இல்லைங்க, பேசிக்கலாம். ஸோ யாருக்காவது தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.